பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பருத்தி பால் கடைக்கு தான் வந்திருக்கேன். அண்ணன் கடைக்கு ஆவி பறக்க பறக்க சுவையான பருத்தி பால் நண்பர்களே. என்னண்ணே மூடுறீங்க? மூடுங்க, ஆவி இப்போ சூடு போயிருமோ?
ஆமாம்,
ஆவி பறக்க பறக்க பருத்தி பால் நண்பர்களே.
காத்தி போடையில எடுக்கணும். பொடிகளை பாருங்க.
அண்ணன் கடையில் சூப்பராக இருக்கும்.
சுக்கு, ஆமாம்,
அண்ணன் பொடி இதெல்லாம் என்னென்ன பொடினே?
இது சுக்கு, மிளகு, சித்தரத்தை, திப்பிலி, அதிமதுரம், ஏலக்காய், மண்டவெல்லம், பருத்தி பருத்தி விதையோட பால் எல்லாம் கலந்துருக்கு.
சுக்கு, மிளகு, ஆ பத்தியா நம்மள எவ்வளோ சேர்ப்பு சேர்க்கிறார் பத்தி அண்ணன். ஆ
சளி இருமல், சளி இரு ஆமாம், சளி இருமலுக்கு நல்லது.
சளி இருமலுக்கு உகந்தது.
ஓகே, உடம்புக்கு ஆரோக்கியமான பொருள்.
அப்படி அப்படியாண்ணே?
ஆமாம்,
ஓகே. யாருக்குண்ணே இது?
அக்காவுக்கு அக்காவுக்கு அப்படியே கொடுத்த வழி எடுத்துக்கிறீங்க.
அக்காவுக்கா? சரி சரி, அம்மாவுக்கு. ஓகே, எனக்கு ஒன்று போட்டுருங்கண்ணே.
உங்களுக்கு ஒன்று போட்டுருவோம்.
ஓகேண்ணே. நண்பர்களே, பருத்தி பால் வாங்கியாச்சு. ஓரமாக உட்காந்து சாப்பிடுவோம். அண்ணன் கடையில் பார்த்தீங்கன்னா ஜிபே இருக்குது. அண்ணன் டோர் டெலிவரி இருக்கான், டெலிவரி இருக்கானே பற்றி நம்மளே டோர் டெலிவரி இருக்கான் நம்மளே, ஃப்ரீ டெலிவரி அண்ணன் கடையில்.
இருக்குல்ல, எல்லாமே இருக்கு. டோர் டெலிவரி டோர் டெலிவரி இருக்கு. ஆர்டர் என்ற பேர்ல கொண்டு வந்து கொடுக்குறோம்.
அப்படியா?
ஃபங்க்ஷனுகளுக்கெல்லாம் எல்லாமே இருக்கு.
என்னண்ணே சொல்கிறீங்க? நண்பர்களே பார்த்தீங்கன்னா கடை எங்கே இருக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாருங்க. நம்ம நத்தம் பைபாஸ் கீழே, அதாவது பறக்கும் பாலத்துக்கு கீழே நம்ம யாதவா ஆண்கள் கல்லூரிக்கு எதிர்த்தாப்புலேயே கடை இருக்கு.
தங்கமயில் ஜுவல்லர் காம்பவுண்ட்
ஆமாம், Thangamayil jewel compound, Thangamayil jewel compound, compound பக்கத்து. ஆ தம்பி, ஏ பருத்தி பால்
நல்லா இருக்கும் குடிங்க.
வா, அண்ணே வாங்கி தரையா. Okay bye bye. Okay okay. அவர் காலேஜ் லேட் ஆச்சு அந்த தம்பிக்கு, நமக்கு தெரிஞ்ச தம்பி தான். நம்ம தங்கமயில் காம்பவுண்ட்லேயே கடை இருக்கு. தங்கமயில் காம்பவுண்டு செவரில் அந்த மெயின் ரோட்லேயே இருக்கு நண்பர்களே. பார்த்தீங்களா, மெயின் ரோட்லேயே அப்படியே கடை.
பார்சல் வசதி எல்லாம்.
அடுத்த சுட சுட அண்ணன் கடையில் எப்பயுமே பிஸியாக தான் இருக்கேன். பத்தி ஆவியர்கள் பறக்க பறக்க பருத்தி போல. இன்னைக்கு நம்ம சேனல்ல அண்ணன் வர்றாரு.
ஏகேபி பருத்திப்பால், ஏகேபி பருத்திப்பால்.
அண்ணே இந்த இருக்குல்லண்ணே, முனியாண்டி சுவாமி துணை, ஐந்து ஒரு சுவாமி துணை. ஆடாடா பத்தீங்களா நண்பர்களே, சூடான சுவையான கேகேபி பருத்தி பால். வாங்க நண்பர்களே, போய் சூடு ஆற போகுது, நம்ம சாப்பிட்ருவோம். நம்ம பருத்தி பால் பார்த்தீங்களா சுவையாக இருக்குது, போய் சாப்பிட உட்காந்துருவோம். அண்ணே வணக்கம்ண்ணே, வணக்கம்ண்ணே. நண்பர்களே இப்போ பருத்தி பால் சாப்பிட போகிறான். பார்த்தீங்களா, இங்கே இருந்தாலும் பாருங்க ஆவி பறக்குது பாருங்க. அண்ணே திறந்த ஒரு கிண்டு கிண்டுனே. அட்டா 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 அடா. பத்தியா நம்மளே பருத்தி பால் அப்படியே ஆவி பறக்குது அண்ணே கிண்ட கிண்ட. அடாடாடாடா அஸ்ஸா தலைவா, நீங்க வேற லெவல் தலைவா. பாத்தீங்களா, அருமையான பருத்தி பால் சூப்பர்ண்ணே, வெரி குட் வெரி குட்ண்ணே. நண்பர்களே மெயின் ரோடு தலைவா, அண்ணே கூப்பிடுறாப்புல உங்களை, வாங்க பருத்தி பால் சாப்பிட வாங்க வாங்க வாங்க.
தலைவா அவங்களை வண்ணே கூப்பிடல, பருத்தி பால் சாப்பிட வாங்க வாங்க. மெயின் ரோட்லேயே பருத்தி பால் கிடக்கு நண்பர்களே, மெயின் ரோட்லேயே நீங்கள் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே நம்ம அப்படியே மெயின் ரோட்ல நம்ம லேடிஸ் காலேஜுக்கு யாதவ காலேஜ் நடுவில் பொறியாளர் நகர் ஸ்டாப்ல இருக்கு கடை. தலைவா பருத்தி பால் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு பருத்தி பால்?
அது நல்லா இருக்கு,
நல்லா இருக்குமா? அடே அப்பா, நம்ம தலைவரே இவர் நம்ம நண்பர் தான், செம்ம காமெடியா பேசுவாப்புல, நல்ல மனுஷன். எப்படி இருக்கீங்க தலைவா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
Okay okay super. அண்ணன் ஆத்திரா வருவாங்க, சுட சுட பருத்தி பால் ஆத்திர மணிக்குமா இருக்கார் அண்ணன். வாங்க நண்பர்களே, நம்ம பருத்தி பால் சாப்பிடுவோம், ஆற போகுது. நண்பர்களே பருத்தி பால் குடிக்க ஆரம்பம். சூப்பர் பருத்தி பால் நண்பர்களே, ரொம்ப அருமையாக இருக்குது அண்ணன் கடையில். சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த பனி காலத்துலலாம் பருத்தி பால் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ரொம்ப அருமையாக இருக்குது பருத்தி பால், சூப்பராக இருக்கு நம்மளே. ரொம்ப சுவையாகவும் இனிப்பு எல்லாமே ஒரு தரமான குவாலிட்டியில தான் அண்ணன் கொடுப்பாப்புல. சூடான சுவைடா பருத்தி பால் ரெடி, நல்லா இருக்கு. அவர் பேர் அண்ணன் பேர் வந்து K KP K K P பருத்தி பால். மெயின் ரோட்லேயே கிடக்கு நம்மளே. அண்ணே வண்டி எடுத்துட்டேனே. அண்ணே பாருங்க வண்டி எடுங்கன்ற போது எடுத்தாச்சு வண்டியெல்லாம். தலைவா வாங்க தலைவா, இங்கிட்டு வாங்க தலைவா, இங்கிட்டு வாங்க. எத்தனை வருஷம் பருத்தி பால் கொடுத்துக்கிட்டீங்க?
நான் ஒரு அஞ்சு வருஷம் குடிப்பேன்
என்ன சொல்றீங்க?
ரெகுலரா. இருந்து கடை இருந்துச்சுன்னா எங்கே குடிப்பேன்.
அஞ்சு அஞ்சு வருஷம் குடிக்கிறா பார்த்தீங்களா நண்பர்களே. நல்ல மனுஷன், நம்மளுடைய நண்பர். நான் ஒரு டிரைவரு, நீங்களும் டிரைவர் தானே?
நானும் டிரைவர் தான்.
தெரியும். நம் இனமப்பா நீ டிரைவர். டிரைவர் வேலைன்னு பார்க்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா நம்மள? காலையில் எந்திரிக்கணும். ஏன் நண்பா நேற்று டியூட்டி பண்ணது நண்பா, கேன்சல் பண்ணி விட்டேன். ஆக்டிங் தான் போய்கிட்டு இருக்கேன்.
ஆ நான் தங்கமயில ஒர்க் பண்ணுறேன்.
நீங்கள் ஆக்டிங்க போறீங்க ரெகுலரா? அப்படியா? சூப்பருங்க சூப்பருங்க. வீடியோலாம் போடுவீங்க தங்கமயில் ஜுவல்லர்ஸுக்கு. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு ஸ்ரீ தங்கமயில் ஜுவல்லர்ஸ். ஸ்ரீ தங்கமயில் தானே? வெறும் தங்கமயிலா ஸ்ரீ தங்கமயிலா?
தங்கமயில் மட்டும் தான்.
தங்கமயில் மட்டும்தான். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் தங்கமயில் ஜுவல்லர்ஸ் மதுரைன்னு போடுவேன். ஆமா, இதையும் சொல்லிவிட்டுருமா? இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் தங்கமயில் ஜுவல்லர்ஸ் மதுரை. இப்போ தங்கமயில் டிரைவராக இருக்காப்புல நண்பர். எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அதில் நிறைய பேருக்கு ஒர்க் பண்ணாங்க தங்கமயில் ஜுவல்லர். அதில் ஒரு ஒரு ஆள் அண்ணன் தம்பி ஒரு ஆள். வண்டி பறக்குதுங்க காலையில, படுவேகமாக ஓட்டுறாங்க இந்த வண்டி, ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுறாங்க. இந்த ரோட்டை ரொம்ப அதிக ஸ்பீடு ஓட்டுறாங்க நண்பர்களே. கம்மியாக ஓட்டணும், மெதுவாக போய் மெதுவாக வாங்க.
ஏய் சக்தி,
போயிட்டாப்ல, அங்கே போயிட்டாப்ல. கேட்கல, சவுண்டில் கேட்காது.
போய் பஞ்சு
ஓ, பஞ்சு வைக்கணுமா?
எட்டு மணிக்குள்ள பஞ்சு.
வேலையில் கரெக்டாக இருக்கணும்ல. நண்பர்களே, உங்களுக்கு பருத்தி பால் வேணும்னா நம்ம அண்ணன் கடைக்கு வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. நான் சொல்கிறத விட நம்ம நண்பர் நீங்கள் சொல்லுங்க, எப்படி கடையில் பருத்தி பால் எப்படி டேஸ்ட்டாக சொல்லுங்க.
பருத்தி பால் இங்கே வந்து நல்லா மற்ற இடத்துல குடிக்கிற மாதிரி இருக்காது.
நல்லா ஓங்கி பேசுங்க.
பருத்தி பால் மற்ற இடத்துல இங்கே குடிக்கிற மாதிரி இருக்காது. இங்கே வந்து நல்லா காட்டமாக நல்லா ஒரு இதாக இருக்கும், சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, உடம்பு புத்துணர்ச்சியாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு நம்மளே. இந்த பனி காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றத விட்டுவிட்டு காலங்காலத்தில் வடையும் டீயும் காப்பியும் சாப்பிட்டு நல்லாவா இருக்கும் உடம்பு? நல்லாவா இருக்கும்? நம்மளே அதான் சாப்பிட்டு இருக்க. ஓகே நண்பர்களே, வீடியோ எடுக்க ஆர்வமில்ல, நம்மளே தனியாகவே நீ எடுத்துக்கிடுவோம். நம்மளை பூரா நம்புற ஒரு பூரா கை விட்டாங்க நண்பா. நம்மளே நம்ம கை இருக்கு, நம்ம சிங்கிள் அப்படி எடுத்தா என்ன, இப்படி செல்ஃபியே எடுத்து நம்ம வீடியோ போடுவோம். என்ன போய் கிடக்கு, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ற மக்கள். யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்கன்றது மாதிரி நம்மளே நம்ம வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறோம் நண்பர்களே. யாரையும் நம்பி நம்ம இல்லை. ஏன்னா எவனை கூப்பிட்டாலும் நம்மளை ம மதிக்க மாட்டேன். வளர்த்து விடுறேன் பூரா நம்மளை விட்டுட்டு போயிடுறான். கூமா வட்டி வளர்த்து விட்டான் அவன் ஓடிட்டான். இந்த மாதிரி வளர்த்து விடுறேன் பூரா ஓடிடுறேன். நம்ம நம்ம அம்மா இங்கே தான் இருக்கேன். தம்பியெல்லாம் பார்த்து சிரிக்கிறேன். காலேஜுக்கார பையன் ஒரு பார்த்து சிரிடா சிரி, நீ சிரித்தால் தீபாவளி. ஓகே நண்பர்களே, அப்படியே அண்ணன்கிட்ட போயிட்டு அண்ணன் இந்த பருத்தி பாலுக்கு என்னென்ன சேர்க்கிற சேர்மானத்தை கேட்டுட்டு ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வச்சுட்டு அண்ணன் பருத்தி பால் சாப்பிட்டு கூட அப்படியே வீடியோ முடிச்சுக்கிறோம் நண்பர்களே. ஓகேங்களா? செம்மையா இருக்கு நம்ம உண்மையிலேயே ரொம்ப தரமா இருக்கு. பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு பசி ஆயிடுச்சு உலக. அண்ணனே அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல கப்பு கப்புண்டு. அண்ணே என்னென்ன சேர்க்குறீங்க? நல்லா ஓங்கி சொல்லுங்க, இதுக்கு என்னென்ன சேர்மானம் சேர்க்குறீங்க?
பருத்தி விதையோட சாறு, அதை பாலா எடுத்து காய்ச்சி அது கூட சுக்கு, மிளகு, ஏலக்காய், சித்திரத்தை, திப்பிலி, மண்டை வெல்லம், இதை கூட கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ ம் அப்படியா?
ஆமா, இதையெல்லாம் சேர்த்து சாப்பிட்டோம்னா காற்று, மூட்டு வலி, சளி, இருமல், தலை சுத்தல் எல்லாத்துக்கும் உடம்புக்கு ஆரோக்கியமானது.
சூப்பர்ண்ணே. ஆ ம் ம்
இதுல இது வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும்.
ஓகே ஓகே. ஒரு கிண்டு மட்டும் கிண்டுங்க, நல்லா எனக்கு ஆசையாக இருக்குது. ஆவி பறக்க பறக்க. பத்தியா நண்பர்களே, அடுத்து ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க. கிண்ட ஆரம்பிச்சார் அண்ணன். அண்ணனை பருத்தி பால் சாப்பிட்டுட்டு இருக்காரு. யாருமே அவங்க கடையில் விற்கிற பருத்தி பாலை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அண்ணன் அண்ணன் நம்பி சாப்பிட்ற, அதனால நம்ம வந்து நம்பி சாப்பிடலாம். தீர போதா அண்ணே? அடியில் விட்றீங்க, தீர போதா?
ஆமா, முடிய போகுதுல பால்.
நல்ல வேலையாக போச்சு, நீங்களும் வந்து கிடைச்சேன். ஓகே நண்பர்களே, அண்ணன் இந்த பொடி தான் வேலை செய்யும் மெயினாக. ஆமாம், இந்த பொடி தான் சளி இருமலுக்கு உகந்தது நண்பர்களே. அண்ணன் ஒரு ஆற்று ஆற்று ஒரு ஸ்டைலு, அதான் வேற லெவலு. எப்படி
வெள்ளம்.
அண்ணா பருத்தி பால் ஆற்று.
ஓ பார்சலா? பார்த்தியா நம்மளே பார்சலும் கிடைக்குமா அண்ணன் கடையில்? பார்த்தீங்களா? பார்சல் எவ்வளோண்ணே?
இருபது ரூபா.
ஆ கிளாஸில் குடிச்சா பத்தியா நம்மளே ரொம்ப கம்மியான ரேட்டு தான்.
பதினஞ்சு.
பார்சல் இருபது, இங்கே வந்து குடிச்சா பதினஞ்சு கிளாஸில். தலைவா பாய் சொல்லுங்க தலைவா. என்னம்மா குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க அண்ணே. நம்மளும் குடிச்சு முடிச்சாச்சு நண்பர்களே. ஆஹா அண்ணன் காசு நிறையா வச்சிருக்காரு. அண்ணன் பெட்டிக்கு மூடிட்டாரு. ஆஹா ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மகிழ்ச்சி கொண்டு அண்ணன் கேகேபி பருத்திப்பால் கடையிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம் அண்ணே. எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க.
நன்றி, வணக்கம், பாய்.
உங்க கடை எங்க இருக்கு அட்ரஸ் சொல்லிருக்கேன்.
யாதவாக ஆண்கள் காலேஜ், திருப்பாலை, சங்கமயில் காம்பவுண்ட் அருகில்.
ஓகே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த காம்பவுண்ட் அருகில் தான். பக்கத்தில் டிஃபன் கடை இருக்குது, எதிர்த்தாப்புல பஸ் இருக்குது. மெயின் ரோட்டு மேலே நீங்கள் அலைய தேவையில்லை, வாங்க நண்பர்களே. ஓகே, மற்றொரு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி விடுங்க. பாய் அண்ணே. பாய். முத்தம் கொடுங்க முத்தம் ஒரு முத்தம் முத்தம் அவ்வளோதானே. அப்படி போடு.